அனைவருக்கும் வணக்கம். வழக்கமாக வீடியோ தள்ளிட்டு போகிற மாதிரி போயிடாதீங்க. இது நேரம் இருந்தால் இந்த வீடியோ பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப தேவையான ஒரு தகவல் சொல்கிற வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த உலகத்திலே நம்பர் 1 பிஸ்னஸ் என்ன அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க? அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற இவங்க ரெண்டு பேருக்கு நம்பர் 1 வேர்ல்டுலேயே நம்பர் 1 பிஸ்னஸ் என்னம்மா?
தங்கம் தான் சார் நம்பர் 1 பிசினஸ். உலகத்திலேயே எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய தங்கம். அதனால தங்கம் தான் நம்பர் 1 பிசினஸ்.
ஓகேம்மா, நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஷேர் மார்க்கெட் தான்.
நம்பர் 1 பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் ஷேர் மார்க்கெட்னு சொல்கிறீங்க. தங்கம் ஷேர் மார்க்கெட் கரெக்டு தான். ரெண்டுமே வேர்ல்டில் நம்பர் 1 பிஸ்னஸ் அப்படின்னா ரெண்டுமே கூட இருக்கக்கூடியது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நடுத்தர மக்கள், அடித்தட்டு மக்கள், மேல் மக்கள் எல்லாருமே பிஸ்னஸுக்கு கூட துணை போகிறது அப்படின்னா மருத்துவம், மருந்து. சரி, அதை தெரிஞ்சு வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. பிறக்கும் குழந்தைக்கு இல்லை, பிறக்க போகும் குழந்தைக்கு மருந்து கொடுக்குறாங்க. கன்சீவ் ஆகிருக்கும் போதே மருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது மிகப்பெரிய மார்க்கெட். உலக அரங்கிலேயே மருந்து தான் நம்பர் 1. அதாவது பிறக்க போற குழந்தையில இருந்து இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய முதியவர்கள் அவங்க வரைக்கும் மருந்து யூஸ் பண்றாங்க இல்லையா? இந்த மருந்துல நம்ம சாப்பிட்றதுனால சைடு எஃபெக்ட் நிறைய இருக்கு. எல்லா மருந்துமே உயிரை காக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த மருந்து சாப்பிட்ட உடனே உயிரை காப்பாத்திடும், ஆனா சைடு எஃபெக்ட் கொடுக்கும். இதுதான் நிதர்சன உண்மை. அப்படி இருக்கும்போது இனிமேல் இப்போ வேற ஆய்வுல சொல்லியிருக்காங்க, ஒரு 51 மருந்து உடம்புக்கு உகந்ததல்ல அப்படின்னு சர்டிபிகேட்டே பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மருந்து நம்ம கடையில வாங்கிட்டு தான் இருக்கோம், சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். அப்படி பல மருந்துகள் இருக்கு. நீங்க இப்ப பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, குழந்தைகளா இருக்கட்டும் அல்லது இளைஞர்களா இருக்கட்டும் அல்லது குடும்பத்துல இருக்கிறவங்க இல்ல முதியவர் யாரா இருந்தாலும் மருந்தை முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இது மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும். நான் ஒரு டாக்டரெல்லாம் கிடையாது, பெரிய மேதாவியெல்லாம் கிடையாது, யதார்த்த உண்மையை சொல்லக்கூடியவனாக தான் சொல்றேன். ஸோ மருந்துன்றது மிகப்பெரிய ஒரு அபாயகரமான இடத்துல இருக்குன்றதான் இன்னைக்கு இருக்கிற உண்மை.
சார் நீங்க சொல்றதுதான் கரெக்ட் தாங்க சார். ஆனா மருந்து சாப்பிட்டே பழகி போயிடுச்சு. இப்ப திடீர்னு மாத்திக்க சொன்னா எப்படி மாத்திக்க முடியும்?
நீங்க சொல்றத இப்ப எல்லாருமே அதே விஷயத்த தான் சொல்லுவாங்க, திடீர்னு எப்படி மாத்திக்க முடியும்? ஆனா மாத்திக்கலன்னா மிகப்பெரிய விளைவுக்குள்ள நம்ம போக போறோம்ன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். தவிர்க்க முடியாமல் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால அந்த நேரத்துல உபாதைகள், வலி இருக்கா ஆங்கில மருத்துவம் எடுத்துப்போம். ஏன்னா அந்த டைம் வலி நமக்கு தீரணும்ட்டு. ஆனால் நம்முடைய நாட்டு மருந்தா இருக்கட்டும், சித்த மருந்தா இருக்கட்டும், ஆயுர்வேதிக் இருக்கட்டும், இதெல்லாம் எப்போ எடுத்துக்கிறோமோ நாட்பட அந்த மருந்து உடம்புல ஊறுனா அந்த நோயே வராது அப்படின்வாங்க. அதுக்கு மாறிட்டா நல்லது. இல்லைன்னா நிச்சயமாக நாம் பலவித நோய்கள் நமக்குள்ள வந்து உயிரை கொல்லும் அப்படின்றது நிதர்சன உண்மை.
நீங்க சொல்ற மருந்து எல்லாமே இப்ப கிடைக்கிறது இல்லையா சார்?
இப்ப கிடைக்கிறது இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, நிதர்சனமா பாத்தீங்கன்னா கிடைக்குது.
ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க போய் கேட்டீங்கன்னா தெரியும் எங்க கிடைக்குதுன்னு ஆராய்ச்சி பார்த்து வாங்க முடியும். நாட்டு வைத்தியம், சித்தா, ஹோமியோபதி, இது மாதிரி மருந்துகள்லாம் கிடைக்குது. நம்மளா வந்து அதெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி இப்போ எங்க பார்த்தாலும் மெடிக்கல் ஷாப்பும் ஹாஸ்பிட்டலும் இருக்கு. அதை நோக்கி பயணம் பண்றதுனால அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. டெஃபினட்டா நம்ம அதுக்கு மாற வேண்டிய கட்டாயத்துல இப்ப இருக்கோம். அதுவும் முக்கியமா நான் சொல்றது, கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மருந்துக்கள் மனிதனுக்கு உகந்ததல்ல அப்படின்னு நான் சொல்லலை, மெடிக்கல் அசோசியேஷனே சொல்லியிருக்கு. இதுக்கு ஒரே வழி, அரசு முன் வந்து தடை செய்ய வேண்டும் அந்த மருந்தை கண்டுபிடிச்சி. அதுல இன்னொரு காரணம் சொல்றாங்க, மருந்து வந்து தயாரிப்பு கம்பெனி வந்து நாங்க தயாரிக்கவே இல்லைன்னா, இல்லை இது டூப்ளிகேட் தான் வருதுன்னு சொல்லலாம் எல்லாம். ஆனா இதை ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுத்தாதான் தடை பண்ண முடியும். சரி, இதை தடை பண்றாங்க, இல்லை அரசு நடவடிக்கை எடுக்குது, மெடிக்கல் ஷாப்ல விற்கிறாங்க, டாக்டர் அந்த மருந்து எழுதுறாருலாம் விட்டுருங்க. நம்ம இயற்கையான வைத்தியம், வீட்டில் இருக்கக்கூடிய வைத்தியங்கள் இனிமேலாவது பார்க்க தொடங்குங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, யூடியூப்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா யூடியூப்ல அவங்கவுங்க வாய்க்கு வந்ததை சொல்றாங்க. அதனால அது எல்லாம் 100% உண்மைன்னு சொல்ல முடியாது. நம்முடைய பழைய புத்தகங்கள் இருக்கும், தேடுங்க அந்த புத்தகத்தை. எந்த நோய்க்கு எது மருந்து, எதை சாப்பிட்டா இந்த நோய் வராம இருக்கும், தடுக்க முடியும்ன்ற பல்வேறு விஷயங்கள் அது உள்ள அடங்கி இருக்கிறதால தயவு கூர்ந்து அந்த புத்தகத்தை வாங்கி படித்து வீட்டுல பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒண்ணு. இன்னொன்னு, முதியவர்கள் அவங்களெல்லாம் நம்ம ஒதுக்கிட்டோம், கூட்டு குடும்பம்லாம் இல்லை, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு கேட்கலாம். நீங்க வயசானவங்க யாரோ இருந்தாங்கன்னா, இதுக்கு இது மாதிரி இருக்கே என் உடம்பு, இதுக்கு என்ன சாப்பிடலாம்னா அவங்க சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை வாங்கி பயன்படுத்தினால் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும்ன்றது நிதர்சனம் இந்த காலகட்டத்தின் உண்மையான விஷயம்.
இல்ல சார், ஆங்கில மருத்துவத்துல இப்போ உடம்பு முடியலன்னு நம்ம போனோம்னா நம்மளுக்கு ECG, x-ray, blood test, urine test, motion test, இப்படி எல்லா டெஸ்ட்டும் எடுத்து நம்மளுக்கு என்ன வியாதின்னு அவங்களே சொல்லிடுறாங்கல்ல.
கரெக்டுமா நீங்க சொல்றது. ஆனா நான் வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு எதிரானவன் அல்ல, முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. நான் சொல்றது என்னன்னா, அந்த காலகட்டத்துல நாடி பிடிச்சிட்டே சொல்லுவாங்க என்ன நோய். அன்னைக்கு ECG, x-ray, scan, motion test, urine test, blood test எதுவுமே கிடையாது. நாடி பிடிச்சே சொல்லிடுவாங்க, இது இந்த நோய், இது ஸ்டார்ட் ஆயிருக்கு, இவ்வளவு முத்தி இருக்கு, இதுக்கு இதை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு, டாக்டருங்க இன்னைக்கு படிச்சுட்டு வரவங்க ஒரு நாடியை தொட்டோ இல்லை பார்த்தோ சொல்றது இல்லை, இதெல்லாம் எத்துன்னு வந்து பார்த்துட்டு சொல்றாங்க. அப்பவும் சில டாக்டருங்க, நான் எல்லா டாக்டரும், சில டாக்டர் இதெல்லாம் கொஞ்சம் தெரியுது ஒரு அளவுக்கு, இருந்தாலும் நீங்க இந்த மருந்து ஒரு மாசம் சாப்பிடுங்க, அப்பவும் அவங்க டவுட்டோடு தான் மருந்து தராங்க. இதுக்கு இதுதான் சொல்யூஷன் யாரும் தர்றதில்லை.
நூற்றுல ஒருத்தர் வேணா தரலாம் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இது. சிலர்லாம் இது சரியா தெரில, இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், எல்லா டெஸ்ட்டும் பார்த்துட்டேன், நீங்கள் இந்த மருந்து சாப்பிடுங்களேன் அப்படின்றாங்க. ஸோ அப்படி சில மருந்துகள் நம்ம உள்வாங்கிக்கிட்டு இருக்கோம் பயத்தின் காரணமாக, அனுமானத்தின் காரணமாக. அவங்க சொல்றாங்க அனுமானமா இது இருக்கலாம், இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு கொடுக்குறாங்க. அந்த மருந்து சாப்பிட்றதாலையும் பலவித எஃபெக்ட் ஆகுது, பலவித பிரச்சனை வருது.
இப்போ டாக்டர் எழுதி கொடுக்குற மாத்திரையை தான் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். நம்ம நேரடியாக மெடிக்கல்ல போய் வாங்கி சாப்பிட்டா தானே தப்பு.
இப்ப இவர் சொல்ற மாதிரி நிறைய பேர் மெடிக்கல் ஷாப்ல போய் வாங்கி சாப்பிட்றாங்க, அதுதானே தப்பு. டாக்டரே எழுதி தராங்கன்னா டாக்டரே எழுதி தரக்கூடிய மருந்து கூட நீங்க நல்லா போய் பார்த்தீங்கன்னா அது மேலே கொடுத்துருக்கிற டீட்டெயில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது சைடு எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது தான். ஸோ நான் மருந்தை சாப்பிட வேணாம்னு திருப்பி சொல்றேன், நான் ஆங்கில மருத்துவத்துக்கு எதிரானவன் அல்ல. அந்த மருந்து டெஃபினட்டாக சைடு எஃபெக்ட் கொடுக்கும். ஒரு நோயை சரி பண்ணும், இன்னொன்றத்தை உருவாக்கிட்டு போயிடும். உங்களுக்கு என்ன நோயோ அதை சரி பண்ணி விட்டுரும். நம்ம என்ன நினைப்போம், எனக்கு தேவையானது பிரச்சனை தீரணும், தீந்துரும், இன்னொரு பிரச்சனை வரும். ஃபார் எக்ஸாம்பிள் கொண்டு வரேன், ஸ்டீராய்டு டேப்லெட்டு மோஸ்ட்லி எல்லா மெடிசன்லையும் இருக்கும். இந்த ஸ்டீராய்டுடைய எஃபெக்ட் என்ன அப்படின்னு ஒரு டாக்டரை போய் கேளுங்க. ஒரு மாத்திரை இத்தனை பர்சன்டேஜ் ஸ்டீராய்டு சேர்த்துருப்பாங்க. அந்த ஸ்டீராய்டு என்ன பண்ணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல் வரும். மாத்திரை இது கியூர் பண்ணிருக்கோம், அந்த ஸ்டீராய்டு போயிட்டு ஒரு மனுஷனை என்னெல்லாம் மாற்றும், உடலை என்னெல்லாம் ஸ்டார்ட் ஆக்கி விட்டு போயிடும் அப்படின்றலாம் நிறைய பிரச்சனை இருக்கு. இது மெடிக்கல் படித்தவங்க, டாக்டருங்க, இவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால மாத்திரை நீங்க வாங்கி போட்டால டாக்டர் எழுதி கொடுக்குற மாத்திரையில கூட இந்த சிக்கல் இருக்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
சார் நீங்க சொல்றதெல்லாம் இப்ப ரொம்ப சாரி சார், நீங்க சொல்றதெல்லாம் ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருக்கு. ஆனா மருந்து இல்லாம வாழ முடியாதே.
உண்மைதான் நீங்க சொல்றது. நான் பயமுறுத்துறதுக்காக பேசல, இது வந்து உண்மையான விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிந்த உண்மை இது, உலக உண்மை அப்படியெல்லாம் நான் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லியிருக்கேன். மருந்து இல்லாம வாழ முடியாதுன்றது அதை தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். பிறக்கும் குழந்தை, பிறக்க போகும் குழந்தை, கருவில் இருக்கும் குழந்தைக்கு மருந்து கொடுத்துட்டோம். ஸோ அந்த குழந்தைக்கு இனிமேல் எதை கொடுத்தாலும் சரியாகாது, மருந்து கொடுத்தாதான் சரியாகும். ஏன்னா அது அப்படிதானே உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி இன்னைக்கு எந்த வீட்டிலங்க மருந்து இல்லை? ஏதோ ஒரு மருந்து மாத்திரை நீங்க பாக்குற அத்தனை பேரும் வீட்டுல போய் எடுத்து பாருங்க, ஏதோ ஒரு டானிக், ஏதோ ஒரு மருந்து, ஏதோ ஒரு மாத்திரை, ஏதோ ஒரு விஷயம் உங்க வீட்டுல இல்லாம இருக்காது. ஸோ அது இல்லாம வாழ முடியாதுன்ற நிலைமைக்குள்ளதான் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், இயற்கை மருத்துவம், உணவில் என்னென்ன சேர்த்துக்கணும். கசப்பாக தான் இருக்கும் சில உணவு, சிலது நாக்குக்கு பிடிக்காத இருக்கும். ஆனால் அதெல்லாம் சாப்பிட்டாதான் நம்ம உடம்பை பாதுகாக்க முடியும். மருந்து இல்லாமல் வாழ முடியாது வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு மருந்து கொடுத்து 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 ஓவராலாக உடம்பை கெடுத்துக்கிறோம். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், நாட்டு வைத்தியம், சித்தா, ஹோமியோபதி அப்படி இருக்கக்கூடிய மருத்துவம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே இருக்கக்கூடிய மருத்துவமான உணவுகளை, உணவே மருந்து, மருந்தே உணவு. என்னைக்கு எந்த காய்கறி எடுத்துக்கணும், என்னைக்கு எந்த பருப்பு வகை எடுத்துக்கணும், என்னைக்கு கீரை வகை எடுத்துக்கணும், அது எந்த அளவில் சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும், இதெல்லாம் ஆராய்ஞ்சு பாருங்க. கொஞ்சம் மாறினீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா நம்ம இந்த வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டோம் போகணும், வரும் சந்ததியை நம்மளால் காப்பாற்ற முடியாது. ஸோ அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன், அண்மையில் ஒரு 50 மேற்பட்ட மருந்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்குது. அது என்ன மருந்துன்றதை நான் முடிஞ்சால் அந்த வீடியோ கிடைச்சா அதையும் போடுறேன். அதில் முக்கியமாக என்ன சொல்கிறேன்னா, மருந்து கடைகளில் நாம் இயல்பாக வாங்கி போடக்கூடிய மாத்திரையா இருக்கு. அதுதான் ரொம்ப கொடுமை. அது ஏதோ ஒரு ஹார்ட்டுக்காக அப்படி ஒரு என்ன நம்ம எங்கேயா வாங்கி போட போகிறோம், தலைவலிக்கு வாங்கி போடுற மாத்திரை, வயிறு வலிக்கு வாங்கி போடுற மாத்திரை. டாக்டர் சில மாத்திரை சொல்லுவாங்க, நீங்கள் மாத்திரை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாத்திரை போடுங்கன்னுவாங்க. அது போட்டுட்டு தான் கொஞ்ச நேரம் கழிச்சு மாத்திரை போடணும், இல்லை அது போட்டுட்டு தான் சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும். அந்த மாத்திரையில கூட பிரச்சனை இருக்கு. டாக்டர் எழுதி கொடுத்து மாத்திரை போடுறதுக்கு முன்னாடி போடுங்கன்னு சொல்ற மாத்திரையிலே பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் வந்து எல்லாருமே யூஸ் பண்றோம், எல்லாருமே. சார் எனக்கு மாத்திரை போட்டா வயிறு வலிக்கும் டாக்டர் அப்படின்றோம். அப்ப நீங்க மாத்திரை போடுறதுக்கு முன்னாடி இது போடுறாங்கல்ல, அந்த மாத்திரை எல்லாரும் போட்டிருப்போம்ல, அதுல சிக்கல் இருக்கு. தலைவலிக்கு வாங்கியிருப்போம்ல, அதுல இருக்கு. வயிறு வலிக்கு அது இருக்கு, கேஸ்ட்ரிக் அதுல இருக்கு. இப்படி பல்வேறு மருந்துக்கள் நம்மை மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல கொண்டு போய் விட போகுது. இது நிதர்சன உண்மை. தயவு செஞ்சு சொல்றேன், உணவே மருந்துன்னு மாறுங்க. இல்லைன்னா இயற்கை மருத்துவத்துக்கு வாங்க, இல்லை முதியவர்கள் சொல்லுகின்ற மருந்தை வாங்குங்க. அப்படி இல்லைன்னா பழைய புத்தகங்கள், சரியான புத்தகங்கள், அண்மையில் எழுதப்பட்டது, யாரோ சொல்லப்பட்டது, யூடியூபில் வரப்பட்டது இல்லை, நல்ல தெளிவாக சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பயன்பெறுங்கள். ஆங்கில மருத்துவத்திற்கு எதிரி அல்ல நான், அதை திருப்பி ரிஜிஸ்டர் பண்றேன். அதே மாதிரி ஆங்கில மருத்துவத்தில் ஒரு டாக்டர் சொல்றாரு, சுகர்ன்றது இதுதான் அப்படின்றாரு. இன்னொரு ஆங்கில மருத்துவர் சொல்றாரு சுகர்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்றாரு. அவங்களுக்குள்ளேயே 1000 முரண்பாடு இருக்கு. நான் முரண்பாடு சொல்லுங்க, டாக்டர்களே முரண்பாடு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, சுகர்ன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்கன்றாங்க, பிபின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க அப்படின்னு பல விஷயங்கள் சொல்றாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றோம், விளம்பரத்தில் வருகின்ற பொருட்கள் நம்மை காக்கும் என்று நினைத்தால் பைத்தியக்காரத்தனம். நீங்க ஹார்ட் இந்த எண்ணெய் சாப்பிட்டீங்கன்னா உங்க ஹார்ட் ப்ராப்ளம் வராது. நீங்க ஹார்ட் சம்பந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்க, அங்க எல்லாரையும் கேளுங்க, நீங்க என்ன எண்ணெயில சமைக்கிறீங்கன்ட்டு. இவங்க சொல்லப்பட்ட எண்ணெய் யாருமே பயன்படுத்தாம இருப்பாங்களா? டென்டலுக்கு போறீங்க, பல்வலி, ஈர்வலி, சொத்தை அப்படின்னு போறீங்கல்ல, பல பல்பொடி விளம்பரம் பார்த்து வாங்குறோம்ல, அது அத்தனை பேரை போய் கேளுங்க, எங்க நீங்க உங்களுக்கு சொத்தை வந்திருக்க, நீங்க என்ன பல்பொடி ஈர்வலின்றீங்களே, வீக்கோன்றீங்களே, நீங்க என்ன பல்பொடின்னு கேட்டு பாருங்களேன். இவங்க விளம்பரம் பண்ண பல்பொடின்னு பல்லு விளக்கி இருப்பாங்க. அப்புறம் எப்படி வருது?
இப்படி விளம்பரம் செய்வதெல்லாம் உண்மை என்று நினைத்து வாங்கி ஒரு மாயை உருவாக்கி இன்னைக்கு நம்ம எல்லாம் எப்படின்னா, வாழ்க்கை நான் என் வாழ்க்கை நான் வாழலைங்க. நான் என்ன பல்பொடி வளர்க்கணும், என்ன ஷாம்பு போடணும், என்ன தேங்காய் எண்ணெய் வைக்கணும், என்ன சமைச்சு சாப்பிடணுன்ற வரைக்கும் சோசியல் மீடியா சொல்லிட்டு இருக்கு, டிவி சொல்லிட்டு இருக்கு, மிகப்பெரிய நிறுவனங்கள் சொல்லிட்டு இருக்கு, பெரிய பெரிய கம்பெனி சொல்றதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மளா எதையுமே பண்ணல, நம்மளை பண்ண வைக்குது. அது வந்து பெரிய கம்பெனிகள் லாபத்திற்காகவும் கவர்ச்சிகரமான விளம்பரத்தை கொடுத்து நம்மை ஆட்கொண்டு இதுதான் சரி அப்படின்ற ஒரு நோக்கத்துல நம்ம உள்ள வந்துட்டோம். நீங்க கடைக்கு போயிட்டு ஒரு நல்ல ப்ராடக்டே வித்தா கூட வாங்க மாட்டீங்க. ஏன்னா அது நான் பார்த்ததே இல்லைங்க எந்த விளம்பரத்துலன்றீங்க. அப்ப நம்ம மனசுல என்ன இருக்கு, விளம்பரத்தில் வருவதுதான் சரியான ஒன்று என்ற எண்ணத்தை உருவாக்குவதால் நாம் அதை சரி என்று நினைக்கிறோம். அது சரி என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஒரு காலத்துல பிறந்த நாளுக்கு கேசரி செய்தார்கள், சக்கரை பொங்கல் செஞ்சாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா, ஸ்வீட் எடு கொண்டாடு. இந்த ஸ்வீட்லாம் அப்ப ஸ்வீட் இல்லையா, தூக்கி போட்டோம். ஸ்வீட் எடு கொண்டாடு. இப்படி மல்டிநேஷனல் கம்பெனிங்க நம்ம மூளைய, நம்ம உணவை, நம்ம மருத்துவத்தை அப்படியே அடியோடு பூசிட்டாங்க. கொஞ்சம் எந்திரிச்சோன்னா தப்பிப்போம், இல்லைன்னா தப்பிக்கவே முடியாது. தயவு செய்து நான் திருப்பி சொல்றேன், நானும் ஆங்கில மருத்துவத்தை அவசரத்துக்கு எடுத்துக்கொள்பவன் தான். பியூரா நான் வந்து அப்படியே இந்த மருத்துவத்துக்கு போகணும்னு சொல்ல வரல. தவிர்க்க நினைக்கிறேன், தவிர்த்து கொண்டு இருக்கிறேன். நீங்களும் தவிர்க்க நினையுங்கள், தவிர்த்து கொண்டு இருங்கள். இதுதான் நம்மையும் நம்முடைய சந்ததியும் காப்பாற்றும். உலகத்தில் நம்பர் 1 பிசினஸ். நீங்க எவ்வளவு எடுத்தாலும் சரி, எல்லார் வீட்டுக்குள்ள இருக்கிறது மருந்து மட்டும்தான் எனக்கு தெரிந்த வரைக்கும். எனக்கு தெரிந்தவள் திருப்பி புரிஞ்சுங்க. கோல்டு இவங்க சொன்ன மாதிரி எல்லாருமே கோல்டு மேல ஆசை இருக்கு. உலக நாடுகள் நகையா போடலன்னா கூட வாங்கி வைப்பாங்க கோல்டு. இவர் சொல்ற மாதிரி ஷேர் மார்க்கெட், அது பிஸ்னஸ் மேன் மட்டும் தெரியும். அது மிகப்பெரிய பிஸ்னஸ். கோல்டு வரை கோல்டு வந்து ஒரு ஏழை மக்கள் வாங்குறது. ஆனால் ஷேர் மார்க்கெட் இருக்கப்பட்டவர்கள் ஷேரை ஓப்பன் பண்ணுவாங்க. என் கம்பெனி ஆரம்பிச்சா 1000 கோடி ஷேர், 2000 கோடி, அது இதை விட பெரிய பிஸ்னஸ். இவங்க சொன்னது பெருசு. ஆனால் இதையெல்லாம் விட அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள் உட்பட நம் பாதிக்கப்பட்டிருக்கிறது மிகப்பெரிய பிஸ்னஸ் வர்த்தகமாக மாற்றி இருப்பது மருத்துவமே, மருந்தே. பட்டிமன்றம் கிடையாதுங்க, என்னுடைய ஆதங்கம் வலியினால் சொல்றேன். மருந்தை வைத்து தான் நம்பர் 1 பிஸ்னஸ் பண்றாங்க. தயவு செஞ்சு மருந்தை தவிர்ப்பது நல்லது. ஒரு சில நேரங்களில் அவசியமானால் எடுத்துக்கொள்ளுங்கள், மற்ற வகையில் அதை தவிர்த்து இயற்கை உணவிற்கு வாங்குங்கள், இயற்கை உணவை சாப்பிடுங்கள், நன்றாக ஆரோக்கியமாக இருங்கள். உங்கள் குழந்தையை பாதுகாப்பது உங்கள் கையில். நன்றி.